அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தேர்தல் பிரச்சார மேடைகளில் விஜயகாந்த் அவர்கள் பேச மாட்டார், அவருக்கு ஓய்வு தேவை அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள், அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதில் ஆளுங்கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் அடுத்தடுத்து கேப்டன் கட்சியில் நடக்கும் சம்பவங்கள் உடைப்பை நோக்கி தள்ளி கொண்டு போகின்றது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிகிச்சைக்காக அமெரிக்காவில் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா இருந்தபோதே கூட்டணி குறித்து அதிமுகவுடன் பேச ஆரம்பித்து விட்டார் சுதீஷ். ஆனால் உங்கள் கட்சியோட பலமே விஜயகாந்த் தான், அவருக்காக மட்டும்தான் ஓட்டு விழுது, அதனால் முதல்ல அவர் வரட்டும், மக்கள் முன்னாடி அவரை காம்பிங்க, அப்புறம் பேசலாம் என்று நெத்தேடியாய் தங்கள் கட்சியின் பதிலை சொன்னார் அமைச்சர் ஜெயக்குமார். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா தேமுதிக தொண்டர்கள் மற்றும் அவங்களாம் முடிவு பண்ணி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து சென்னை வர வச்சிருக்காங்க. மருத்துவமனையிலலாம் போராடி, ஏன்னா மருத்துவமனையில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் ஒரு மாதம் அவர் வந்து ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கூட்டணி பிரச்சனை காரணமாக அவர் வந்து உடனே பார்த்தீங்கன்னா சென்னை வர நேரிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் சென்னை வந்து விமான நிலையத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வர தங்கிட்டார். அதுவும் வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டென்ஷனை கிளப்பிச்சு அப்படின்னே சொல்லலாம். விஜயகாந்த் அவர்கள் என்னதான் அழைத்து வந்து விட்டாலும் கூட அவருடைய உடல்நிலையை பார்த்து எல்லா ரசிகர்கள், அதாவது அதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜயகாந்த் அவர்களோட பேச்சு தான் அவருக்கு வந்து ரொம்பவே பலனே சொல்லலாம். ஒரு காலத்தில் அவர் பேசின பேச்செல்லாம் பார்த்து அவருக்குன்னு தனி ரசிகர்கள் கூட்டமே வந்தது உண்டு. ஸோ இப்படி இருக்க நிலையில் அவரால் பேசக்கூட முடியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதாவது அவங்களோட கட்சியாக இருக்கட்டும், அவங்களோட ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இவர் வந்தும் ஒரு நன்மையும் நமக்கு நடக்க போவதில்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க உள்மனசுக்குள்ளே என்ன தோன்றிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை புரிந்து கொண்ட தேமுதிக திமுக தரப்பில் சைடு கேப்பில் பேச்சை துவங்கியிருக்காங்க. இதை கவனித்து விட்ட பிஜேபி விஜயகாந்த் நம்ம கூட்டணியில் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போச்சு. இது வந்து நம்ம அன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து பெரிய பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் கூட்டணி குறித்து ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் விஜயகாந்த் பிரச்சாரத்துக்கு வர வேண்டும், அவரால் மட்டுமே உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும், அதனால் மட்டுமே நம் கூட்டணிக்கு பலன் அப்படிங்கிற மாதிரி தேமுதிகவிடம் சொல்லிக்கொண்டே இருந்தது ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்போதெல்லாம் தலையாட்டி விட்டு கூட்டணி ஒதுக்கீடு மற்றும் தொகுதிகள் அறிவித்த எல்லாம் ஓகே ஆன பிறகு பார்த்தீங்கன்னா அவரால் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணி பலமாக இருக்கிறதுனால அது வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்களும் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அதே போல் விஜயகாந்த் அவர்கள் வராவிட்டால் உங்கள் தொண்டர் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அவங்க காதுபடவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை கண்டிப்பாக முக்கிய மேடைகளில் ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க விடாமல் வந்து இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறனால ஒரு சில இடத்துல அவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ தான் வந்து பிரச்சாரமும் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து அரசியலில் ஒரு மிகுந்த இடத்துல இருந்தது, பெரிய இடத்துல இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் சொல்கிறத விட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதிர்கட்சியெல்லாம் கூட இருந்தாங்க, அவங்களுக்குன்னு நிறைய எம்எல்ஏக்கள் இது போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலமடைஞ்சு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அதில் வந்து தேய்மானம் அடைஞ்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இதர கட்சியிலையும் சேர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆரம்பத்தில் வந்து கூட்டணி பற்றி பேசாமல் இருந்த சமயத்தில் வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கூட்டணி அமைக்கலைன்னா இவங்க தொண்டர்களே பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு தாவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கூட நமக்கு வந்து தகவல் வெளியே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க அதுக்கப்புறம் எப்படியோ ஆரம்பித்து இது பண்ணி அது பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா நாலு தொகுதியை வந்து அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது விஜயகாந்த் அவர்கள் இன்னும் பேசலைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க கட்சி வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் போகுமே தவிர, அதாவது அவங்களோட பலம் வந்து குறைஞ்சிட்டு தான் போகுமே தவிர ஏறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அவர் விரைவில் வந்து குணமடைஞ்சு நல்லா பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தொண்டர்களோடு சேர்ந்து நாமளும் இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.